தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கணவனுக்கு தெரியாமல் உணவில் விஷம் கலந்து கொடுத்து மனைவி கொன்ற நிலையில் தற்போது கள்ளக்காதலனும் அந்த மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் வெற்றிவேல். வெற்றிவேல், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் தர்ஷினி. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே இருக்கக்கூடிய கீரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ரசூல். இவர் வந்து தனியார் நிறுவனத்தில் வந்து ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி வந்து அம்முவி. இவர்களுக்கு வந்து ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. இந்த நிலையில் வந்து கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு ரசூலுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் வந்து அவருடைய உறவினர்கள் வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போது வந்து அவரது ரத்த மாதிரிகளை மருத்துவர்கள் பரிசோதனை செய்ததில் வந்து அந்த ரத்தத்தில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து கலந்திருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இதனால் வந்து ரசூலுக்கு வந்து அவரது மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து வந்து அவருடைய உறவுக்கார பெண்கள் மூலம் அந்த செல்போனை வந்து பரிசோதனை செஞ்சு அதை பார்க்கும்படி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அப்போ அவங்களோட உறவுக்கார பெண்கள் வந்து செல்போனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப்ல வந்து நோட்டமிட்டதுல வந்து அவர் அருகே அந்த வீட்டினுடைய அருகே இருக்கக்கூடிய ஒரு சலூன் கடையை வைத்து நடத்தி வந்திருக்கக்கூடிய லோகேஸ்வரன் என்பவருக்கு வந்து ஒரு ஆடியோ அனுப்பியிருக்காங்க. அந்த ஆடியோல வந்து நீங்கள் கொடுத்து வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து வந்து முதலில் வந்து மாதுளம் பழம் ஜூஸில் வந்து கலந்து கொடுத்து, ஆனா அவர் வந்து என்னுடைய கணவர் வந்து அது குடிக்க மறுத்ததால வந்து உணவில் கலந்து கொடுத்திருக்க அப்படின்ற ஒரு ஆடியோ வந்து வெளியே அதை தெரிஞ்சு வந்திருக்கு. இதனால வந்து அந்த அதிர்ச்சியான அந்த பெண் வந்து அவருடைய கணவருக்கும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து அமுபி மற்றும் அவருடைய அரூர் காவல் அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அவங்களை இருவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து அந்த ரசூல் வந்து சேலத்தில் இருந்து வந்து அரூருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வந்து சென்னை ராஜாஜி மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில வந்து நேற்று இரவு வந்து ரசூல் வந்து சிகிச்சை பலனளிக்காம இறந்து போறாரு. இந்த தொடர்ந்து வந்து அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கு வந்து அவர் பாசத்தா வந்து அவர் ஊட்டிய உணவும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து திடீர் மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர்களும் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இந்த நிலையில வந்து அந்த இப்போ வந்து காவல்துறை வந்து அவங்க இருவரையும் வந்து கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வந்திருக்காங்க. இந்த சமூகத்தை வந்து கள்ளக்காதலர்கள் இருவரும் வந்து பேசும் ஆடியோ வந்து தற்போது வந்து சமூக வலைத்தளங்கள் மூலம் வந்து வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தர்ஷினி,
விவரங்களுக்கு நன்றி.